இல்லறம் என்பது ஒரு அறமாக நிர்ணயிக்கப்பட்டு நிர்ணயிக்கப்பட்டு இந்த பூமியிலே நடைபெற்று வருகிறது. நம்முடைய நண்பர் மணியன் அவர்கள் போயிருந்தார்களா இந்தோனேஷியாவிலே. போயிருக்கும் போது நானும் போயிருந்தேன் இந்தோனேஷியாவுக்கு. அதே இடத்துக்கு அவர் போயிருக்கும் போது வெளியிலே ஹோட்டலுக்கு வெளியிலே இருந்த தம்பதிகள் பேசி விளையாடி கொண்டிருந்தார்களாம். விளையாடி கொண்டிருந்த தம்பதிகளிடம் கொஞ்சம் அவர் கூச்சத்தோடு கேட்டாரா, என்ன சார் என்று. அவர் சொன்னாராம், she is my fourth wife என்று. ஆக உணர்வு கூட பாக்கி மூன்று பேரும் என்ன ஆனார்கள்? நான் டைவர்ஸ் பண்ணிட்டேன். அது மட்டும் சொன்னது இல்லையா? உடனே அவருக்கு புத்தியும் சொன்னார்களா, உங்கள் நாட்டிலே ஒரு மடத்தனம் செய்கிறார்கள், ரெண்டு பேரும் கல்யாணம் செய்து கொண்டு பிடிக்கவில்லை என்றால் கடைசி வரை சேர்ந்து வாழ வேண்டும் என்பது என்ன தலையெடுத்து. டேக் it easy, உனக்கு பிடிக்கவில்லை என்றால் கட் பண்ணி விடு, அவன் பிடித்ததை கல்யாணம் செய்து கொண்டு போய். இதற்கு கல்யாணம் எதுக்கு? கான்ட்ராக்ட் போதுமே. ஒரு வருஷ காலம் கான்ட்ராக்ட், ஆறு மாத காலம் கான்ட்ராக்ட், லீஸுக்கு எடுப்பது தானே. மாசம் இவ்வளவு குத்தகை என்று இல்ல ஆயிரம் பர்ச்சேஸுக்கு வாங்குறதா இருந்தாலும் வாங்கிட்டு போயிட்டு. இது ஏன் கடைசி வரையிலே கஷ்டப்பட்டு இவன் அழுதாலும் அவள் அழுது, அவள் அழுதாலும் இவன் அழுது, ஏன் சேர்ந்து ரெண்டு பேரும் துன்பங்கள் இன்ப துன்பங்களிலே சமமாக பங்கு கொள்ளுகிறார்கள் என்றால், இங்கே அடி பீடம் எதிலே இருந்து உருவாகி இருக்கிறது என்றால், பிரிக்கவே முடியாமல் ரெண்டு பேர் ஒட்டி கொண்டு ஒரு படம் இருக்கிறதே அர்த்தநாரீஸ்வரர், அதிலே இருந்து இந்த இல்லறம் உருவாகி இருக்கிறது. அதனாலேதான் இதை பிரிக்க முடியவில்லை. எல்லாருக்கும் சோதனைகள் வருகின்றன. பரமசிவனுக்கும் சோதனை வந்து, சக்திக்கும் சோதனை வந்து. அந்த சோதனைகள் என்ன, கடவுளுக்கே சோதனை வந்திருக்கிறதே கதை சொல்கிறார்களே, என்ன பைத்தியக்காரத்தனமாக இருக்கிறது என்பார்கள். கடவுளுக்கே சோதனை வரும்போது நமக்கு வருகிற சோதனை என்னப்பா என்று மனிதன் ஆறுதல் கொள்ள வேண்டுமே என்பதற்காகத்தான் கடவுளுக்கும் சோதனை வந்தது என்று ஆக்கினார்கள். அவன் இறைவனாக இருந்தாலும் துன்பங்களிலே இருந்து தப்ப முடியாது. துன்பம் என்பது எந்த இடத்திலேயும் யாருக்கும் வந்தே தீரக்கூடிய ஒன்று. அந்த துன்பங்களை பொறுத்தவரை அது நம்முடைய கையிலே இல்லை என்று எண்ணுவதுதான் முதலிலே அதில் இருந்து வருகிற விடுதலையாகும். இறைவனிடம் அதற்கு நாம் சவால் விட முடியாது. எனக்கு அதை பல உதாரணம் உண்டு. கவலை இல்லாத மனிதன் என்று ஒரு நான் படம் எடுத்தேன். அதுல வந்த கவலை பதினஞ்சு வருஷம் தீரவில்லை. அப்படிதான் எனக்கு கடவுளை பத்தி தோன்றிட்டு, இவங்கிட்ட சவால் விடக்கூடாது. அவரவர்களுக்கு வாய்த்தது அவரவர் அவன் போட்ட பிச்சை. எறும்பும் தன் கையால் என்சான் என்பார். சில நேரங்களிலே சில பேருக்கு திடீரென்று குப்பென்ற ஒரு அதிர்ஷ்டம் அடிக்கும். சில பேர் இருக்கிறார்கள் சினிமா தொழிலே சில மக்கள் தெரியும். நானும் பார்க்கிறேன், இருபத்தஞ்சு வருஷமா ஒருத்தர் சப் எடிட்டராகவே இருக்கார்.
இருபத்தஞ்சு வருஷமா ஒருத்தர் அசிஸ்டன்ட் டைரக்டராகவே இருக்கார். ரெண்டு வருஷ காலத்துல ஒருத்தர் திடீர்னு டைரக்டர் ஆயிடுறார். ரெண்டு வருஷ காலத்துல திடீர்னு ஒருத்தர் எடிட்டர் ஆயிடுறார். இதெல்லாம் அவன் மட்டும் வந்துட்டானே அவன் மட்டும் வந்துட்டானேன்னு இவனுக்கு தோணுதே தவிர தான் ஏன் வரவில்லை என்பது இவனுக்கு தோன்றுவதில்லை. நமக்கு நமக்கு வாய்த்தது இவ்வளவுதான் என்று எண்ணிக்கொண்டு ஒருவன் நடக்க தொடங்கும் போது அவனுக்கு கிடைப்பதே பெரிதாக தோன்றுவது. பூமியிலே குனிந்து பார்த்து கொண்டே போனால், மரியாதையா நடந்து போனால் ஒரு நாலனா கிடைக்கும். அந்த நாலனாவை கையில எடுத்த உடனே உனக்கு என்ன எவனோ பாவம் போட்டு போயிட்டாருன்னு பையில போட்டு போட்டுதானே, அது தோணாது நமக்கு. அப்புறம் வழிநடுவா பார்த்துட்டே போவான், ஏன்னா எவனோ நமக்காக போட்டுக்கிட்டே போயிருக்கான் போல் இருக்குது. காரணம் அவன் அந்த ஆசையை விடாது. நாலனா அவன் கண்டு எடுத்தாருன்னா போதும், வழிநடுக போட்டுக்கிட்டே பார்த்து கொண்டே போவான். இன்னொருவனுக்கு ஒரு வாய்ப்பு வந்தால் நமக்கு வரவில்லையே என்று ஏங்குவது, அவனுக்கு கிடைப்பது நமக்கு கிடைக்கவில்லையே என்று ஏங்குவது, இன்னும் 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 என்று ஏங்குவது, இதுதான் முதல் துன்பம். மனிதனுக்கு வருகிற துன்பங்கள் எல்லாம் முதல் பிறகு பிறகு வருகின்ற துன்பங்கள். எதிலேயே அவனுக்கு திருப்தி ஆவதில்லை. நாளைக்கு மூணு ரூபாய் கிடைக்கும் என்று ஒருவன் முடிவு கட்டிவிட்டு அவனுக்கு ஐந்து ரூபாய் கிடைத்தால் ரெண்டு ரூபாய் அதிகமா தெரிகிறது. நாளைக்கு எட்டு ரூபாய் கிடைக்கும் என்று அவன் கருதி மூணு ரூபாய் கிடைத்தால் அது குறைவா தெரிகிறது. ரேஸுக்கு போவான், ஐம்பதனாயிரம் ரூபாய் ரேஸ்ல போயிடும். கடைசி ரேஸ்ல ஐயாயிரம் ரூபாய் வரும். அவனுக்கு இந்த நாற்பத்தி ஐயாயிரம் பெருசா தோணாது போனது. இந்த ஐயாயிரம் தான் லாபம் மாதிரி தெரியும். ஐயாயிரம் ரூபாய் கடைசி ரேஸ்ல வந்தது, குறைஞ்சபட்சம் வீடு போய் சேர்றதுக்காக கையில பணம் இருக்கிறது என்ற நம்பிக்கை வரும். ஆசை குறைவாகவும் கிடைப்பது அதிகமாகவும் இருந்தால் துன்பம் கிடையாது. மனுஷனுக்கு ஆசை என்பது மேல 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 போக போகத்தான் துன்பங்கள் வரும். அதை தாங்க முடியவில்லையே என்று சகித்துக் கொள்வார்கள், தகிப்பார்கள் பல பேர். அந்த துன்பங்களிலே இருந்து விடுதலை பெறுவதற்காகத்தான் ஒரு இந்த மாதிரி கோயில் போன்ற சாந்தி நிலையங்களை ஏற்படுத்தினார். துன்பம் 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 இருக்கின்ற இடத்துக்குள்ளேயே ஒரு ஆறுதல் அடைவது என்பது மிக முக்கியம். உபனிஷத்திலே ஒரு கதை உண்டு. ஒரு தகப்பன் ஒரு சன்னியாசியை உமிழ்ந்து விட்டான் எச்சி. அந்த சன்னியாசி என்ன சொன்னான், நீ பந்தியாக போக கடவுது என்று அவனுக்கு ஒரு சாபம் கொடுத்தான். சாபம் கொடுத்த உடனே அவனுக்கு பயம் வந்து விட்டது. நேரடியாக தன்னுடைய குழந்தைகளிடம் வந்தான். குழந்தைகளை பார்த்து, மூத்த பையனை பார்த்து சொன்னான், அப்பா, நான் பந்தியா போகணும்னு சாபம் கொடுத்தார் முனிவர். ஆறு மாசம் டயம் கேட்டிருக்கு அதுக்கு தண்ணி ஆகிறதுக்கு.
நான் பன்றியா போய் எப்படி அந்த உருவத்துல வாழ முடியும்? நான் காட்டுக்குள்ள போயிடுறேன். நான் பன்றி ஆன பிற்பாடு நான் எங்கிருந்தாலும் என்னை தேடி பிடித்து என்னை கொன்றுவிடு, அந்த உருவத்துல என்னால வாழ முடியாது என்று அவர் சொன்னார். சரி என்று காட்டுக்குள்ளே போய்விட்டார். ஆறு மாதங்களுக்கு பிறகு மகன் குளங்குட்டைகள்ல எல்லாம் தேடினான். எங்கேயாவது போய் பத்து பண்ணி நின்னா அங்க போய் கேட்பான், அப்பா அம்மா, அதான் ஓடும். இவனுக்கு அப்பான தெரியுமே தவிர பன்றிய தெரியாது, இது ஓடும். இப்படி ரெண்டு வருஷம் ஆகிவிட்டது. கடைசியா ஒரு குளத்தோட அருகிலே போய் நின்று அப்பான்னு கூப்பிட்டா ஒரு பன்றி ஓடியாந்து, பின்னாலேயே இன்னொரு பன்றி ஓடியாந்து, ரெண்டு மூணு குட்டியும் ஓடியாந்து. பையன் கேட்டா, என் மகனே வந்துட்டியா? வந்துட்டியப்பா, நீ தான் சொன்னியே பன்றி ஆன உடனே உன்னை வெட்டி கொன்னுடும்படி கொல்லட்டுமான்னு கேட்டான் மகன். அதுக்கு அவன் சொன்னான், வேணாண்டா, நான் இங்கேயே ஒரு குட்டி பண்ணியும் சேர்த்து மூணு குட்டியும் போட்டாச்சு, இப்ப இதுவே எனக்கு போதுமானதா இருக்குது, என்னை இங்கேயே விட்டுருன்னு. உபநிஷத்துல ஒரு கதை. எங்கே போய் நீ இருக்கிறாயோ அந்த இடமே போதுமானது என்று எண்ணுகிற எண்ணம் வரும்போது துன்பங்களிலே இருந்து விடுதலை பெறுவதற்கான வாய்ப்பு வந்துவிடும். கோவிலிலே உட்கார்ந்து கொண்டு நாள்தோறும் முறையிட்டாலும் கூட துன்பம் தீராது. திடீரென்று என்ன முறையிட்டு தீர வேண்டி இருக்கிறது என்று வீட்டில் உட்கார்ந்திருக்கும் போது அந்த துன்பம் தீர்ந்துவிடும். தம்முடைய கைக்கு மீறிய ஒன்று இருக்கிறது என்பது உண்மை என்பது புலனாகி விடுகிறது. எப்பொழுது நம்மாலே சில விஷயங்களை தடுக்க முடியவில்லையோ அப்போது சில விஷயங்களில் நம்மை மீறியவன் ஒருவன் நம்மை இயக்குகிறான் என்பது உறுதியாகவும் தெளிவாகவும் இருக்கிறது. அதனாலே அதுல ஒரு சாந்தி, என்னவோ கடவுள் புண்ணியத்தில் நடக்கிறது போகட்டும் என்று நம்மாலே இருந்துவிட முடியுமானால் அதுவே நமக்கு பெரிய நிம்மதியாக அமையும். மனிதனுடைய வாழ்க்கையில் குறைந்தபட்ச தேவை என்பது நிம்மதி. அங்கே அவன் என்ன சொல்லுகிறான், அமெரிக்காவிலே இருந்து புத்தகம் எழுதுகிறவன் எல்லாம் ஏகப்பட்ட ஆங்கில புத்தகங்கள் வெளியே அங்கிருந்து வந்திருக்கிறது, ஹிந்து யோகா, ஹிந்து தர்மா என்றெல்லாம். நிம்மதி என்பதை போதிக்கின்ற ஒரே ஒரு மதம் இந்து மதம் ஒன்றுதான் என்பது அமெரிக்கர்கள் கண்டுகொண்ட இன்றைக்கு கண்டுகொண்ட ஒரு முடிவாகும். அதுவும் கண்ட்ரோல், மென்டல் கண்ட்ரோல் என்பதற்கு ஒரு மதம் வழி சொல்ல முடியும் என்பதனை இங்கேதான் காட்டுகிறார்கள். இங்கே இலினாய்ஸ் யூனிவர்சிட்டி ப்ரொஃபசர் ஒருவர் வந்தார். இங்கே சினிமாக்காரர்களை பற்றி ஒரு ஆராய்ச்சி எழுத. அவரை நான் கேட்டேன், என்னைய அமெரிக்காவினுடைய பிரஸ்ட்ரேட்டட் லைஃபுக்கு காரணம் என்ன என்று. வாழ்க்கைக்கு என்று ஒரு வேலியும் ஒரு நம்பிக்கையும் ஒரு அடிப்படையும் ஈஸ்வர பக்தியும் இல்லாமற் போனதுனாலே எப்படியோ வாழலாம் என்ற ஒரு எண்ணம் அவனுக்கு ஏற்பட்டது. ஆக பிற நாடுகளிலே கூட இல்லாத அளவுக்கு தன்னைத்தானே கண்ட்ரோல் செய்து கொள்ளக்கூடிய ஒரு சக்தியை இந்த மதம் நமக்கு அளித்தது, மதம் நமக்கு அளித்திருக்கின்றது. வாழ்க்கையிலே மிக முக்கியமானது கான்சன்ட்ரேஷன், மென்டல் கண்ட்ரோல் என்றெல்லாம் சைக்காலஜியிலும் பெரிய தத்துவங்களிலேயும் சொல்லுவார். அந்த கான்சன்ட்ரேஷன்னா ஒரே விஷயத்துல கான்சன்ட்ரேட் பண்ண. அப்படி ஒரே விஷயத்துல கான்சன்ட்ரேட் பண்ண ஏதாவது ஒரு நன்மை உண்டு. எந்த கோயிலை கண்டாலும் உடாம சாமி கும்பிடுறதுல ஒன்றும் பெருமை கிடையாது. ஒருவரையே சிக்கனப்பற்றினேன் தேவனே உன்னைன்னு வருகப்பட்டது. தேசிக விநாயகம் விநாயகம் பிள்ளையை பார்க்க போறோம். அவருக்கு ஃபுல்லஸ்ட் கான்சன்ட்ரேஷன் கவிதை தான். அவருக்கு வேற எதுவும் தெரியாது. அது ஒண்ணுதான். அவர் சினிமா அதிகமா பார்த்ததே கிடையாது. நான், நண்பர் சிவாஜி கணேசன் அவர்கள், பன்மொழி புலவர் அப்பாத்திர பிள்ளை அவர்கள் எல்லாரும் போயிருந்தோம். நான் போய் அவருக்கு இவர் தான் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அறிமுகப்படுத்தி வச்சு உடனே அவர் பக்கத்தை திரும்பி அவரை கேட்டாரு, அப்படியா ஐயா என்ன வேலை பாக்குறீங்கன்னாரு. நம்மளை தெரியாதவனும் உலகத்துல ஒருத்தர் இருக்கிறான்னு அதுக்கு அப்பதான் தெரியும். காரணம், அவருக்கு கவிதையை தவிர வேற ஒன்றும் தெரியாது.